வணக்கம் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற அதிக மகசூல் தரக்கூடிய குண்டு மிளகாய் ரகங்கள் ப்ளஸ் வந்து சம்பா மிளகாய் ரகங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா குண்டு மிளகாய் ரகங்கள்ங்க. அதில் யூனிசம் சீட்ஸ்லேருந்து வரக்கூடிய சந்திரிகா அப்படிங்கிற ரகம் வந்து முதலிடத்துல இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நாம்தாரி சீட்ஸ்லேருந்து வரக்கூடிய ரங்கா அப்படிங்கிற வெரைட்டிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சிஞ்சண்டா கம்பெனிலேருந்து வரக்கூடிய புல்லட் அப்படிங்கிற வெரைட்டிங்க. இந்த மூணு வெரைட்டியுமே அதிக மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இதை வந்து நம்ம பச்சை காயாகவும் பறித்து விற்பனை செஞ்சு செய்யலாம், இல்லைன்னா வத்தலுக்கும் வந்து பயன்படுத்தலாங்க. காய்கள் வந்து முதல் அறுவடையிலிருந்தே ஒரே சீராக வந்து ஒரே சைஸில் வந்து வருதுங்க. நல்ல பச்சை நிறத்தில் வந்து வருதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சம்பா மிளகாய் ரகங்கள்ங்க. இதில் முதலிடத்துல இருக்கிறது நுண்கம் சீட்ஸ்லேருந்து வரக்கூடிய இந்திரா ப்ளஸ் அப்படிங்கிற ரகமும் பிரியங்கா அப்படிங்கிற ரகமும் ரகமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா காலா சீட்ஸ்லேருந்து வரக்கூடிய பங்காரம் அப்படிங்கிற வெரைட்டிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான்கு சீட்ஸ்லேருந்து வரக்கூடிய கிரண் அப்படிங்கிற வெரைட்டிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மைக்கோலேருந்து வரக்கூடிய சியாரா அப்படிங்கிற வெரைட்டிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சிம்னிஸ்லேருந்து வரக்கூடிய சித்தாரா கோல்டு அப்படிங்கிற வெரைட்டிங்க. ஸோ இது எல்லாமே அதிக மகசூலை தரக்கூடிய சம்பா மிளகாய் ரகங்கள்ங்க. இதை வந்து நம்ம வத்தலுக்கும் பயன்படுத்தலாம், பச்சையாகவும் வந்து பறித்து விற்பனை செய்யலாங்க. இதோட காரத்தன்மை பார்த்திங்கன்னா நல்லா அதிக காரமாகவே இருக்குங்க. ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா எங்களோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.